வணக்கம். தொண்டர்களின் எண்ணமும் நமக்கு மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு சோதனை ஓட்டமாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் எம்பியாக வேட்பாளராக இந்த தொகுதியில் நின்றிருக்கிறார். ஏற்கனவே 2 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறந்த பிறகு ஒரு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எம்பியாக நிற்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடம் கேட்டபொழுது அவர் சொல்கிறார், இல்லைங்க, மக்களுடைய செல்வாக்கும் தொண்டர்களுடைய எண்ணமும் எனக்கு எந்த அளவுக்கு இருக்குது, என்மேல் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறாங்க, என்மேல் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அப்படிங்கிறதுனால தான் இந்த தொகுதியில், ராமநாதபுரம் தொகுதியில் நான் நேரடியாக போட்டியிடுறேன் அப்படின்ட்டு சொல்கிறார். ஏன்னா ஏற்கனவே தேனி தொகுதியில் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய அவருடைய மகன் ரவீந்திரநாத் வந்து ஆல்ரெடி தேனி தொகுதியில் இருக்கிறாரு. அதே அந்த நேரத்தில் வந்து திருப்பி ராமநாதபுரத்தில் அவர் வேட்பாளராக நிறுத்தணும்னா பல்வேறு குளறுபடிகள் இருக்கும், பல கேள்விகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் நானே இந்த தேர்தலை நிற்கிறதுக்காக முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா தொண்டர்களை வந்து இந்த தொகுதியில் நிற்க வைத்தால் பொருளாதார ரீதியாக பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும். அதனால் வந்து இந்த தொகுதியில், ராமநாதபுரம் தொகுதியில் நானே நேரடியாக இந்த தேர்தலை நிற்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறேன். ஏன்னா மக்களுடைய எண்ணங்களும் தொண்டர்கள் என்மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் எனக்கு எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இந்த தொகுதியில் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த தொகுதியில் நேரடியாக நானே போட்டியிடுவதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்கிறார். ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டால் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு வித்தியாசமான ஒரு நிலை ஏற்பட்டால் மீண்டும் அதிமுகவை வந்து வழிநடத்தக்கூடிய, ஒரு கட்டமைக்கக்கூடிய, ஒரு தன்மைக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றார். போறமிடமெல்லாம் மக்கள் செல்வாக்கு வந்து இருக்கு. ஐயா உங்களுக்கு தான் என்னுடைய ஓட்டு. ஏற்கனவே இந்த தொகுதியில் எம்பியாக இருக்கிறவர் வந்து ஓட்டு கேட்டு சென்ற முறை வந்தாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அதன் பிறகு இந்த தொகுதியை திரும்பி கூட பார்க்கல. நீங்கள் உங்களுக்கு இந்த முறை நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம் அப்படின்னு என்னுடைய நேரடியாக நான் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிற போது எங்கிட்டே சொல்லக்கூடிய நிறைய பொதுமக்கள் சொல்லும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் வேட்பாளராக நிற்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்து, தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கடுமையான போட்டி நிறைந்த தேர்தல் களமாக இருக்கிறது. சுட்டெரிக்க வெயிலில் கூட தேர்தல் பிரச்சாரத்தில் அந்தந்த வேட்பாளர்கள் அந்தந்த தொகுதிகளில் ஈடுபடுறாங்க. குறிப்பாக ராமநாதபுரம் தொகுதியில் நின்றிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு கடுமையான எதிர்வினையும் கடுமையான எதிர்ப்புகளை மீறி தான் அந்த தொகுதியில் நின்றிருக்கிறார்.
அவர் நின்றிருக்கிறார், அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் என்ற விஷயத்தை தெரிந்தவுடனே எடப்பாடி சார்பாக பல்வேறு வியூகங்களை, பல்வேறு பல்வேறு சதி திட்டங்களை தீட்டி எனக்கு எதிராக ஒரு 5 ஓபிஎஸ்களை வந்து நிறுத்தி, சுயேட்சை வேட்பாளர்களை நிறுத்தி என்னை வந்து சதி வலையில நிற்க, அந்த இடத்துல நிற்க வச்சு என்னை எப்படியாவது வீழ்த்தணும், அரசியலிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை அகற்றணும் அப்படிங்கிறது எடப்பாடியினுடைய எண்ணமாக இருக்கிறது. ஒருபோதும் நான் வீழ்ந்து விட மாட்டேன், நிச்சயமாக இந்த தொகுதியில் இந்த மக்கள் எனக்கு ஆதரவு இருக்குது, நிச்சயமாக வெல்வேன், ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறாரு. எத்தனை ஓபிஎஸ்களை எனக்கு எதிராக போட்டி போட வைத்தாலும் ஒரிஜினல் ஓபிஎஸ் யார் அப்படின்னு இந்த தொகுதி மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது நான் மட்டும்தான், மீதி அத்தனை பேரும் தோல்வியை தான் தழுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அவர் வின் பண்ணிட்டா அதிமுகவில் ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறாரு. என்ன மாற்றம் வரும்? எல்லாரும் ஒன்றிணைவார்களா? ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள ஒரு ஒருமித்த கருத்தோட ஒரு ஒன்றிணைந்து அடுத்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை சந்திப்பார்களா என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு பல தடைகள், பல இடையூறுகள், பல தோல்விகள் தொடர்ந்து சந்தித்து கொண்டு வருகிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் அவர் வெல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய மக்கள் கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.